விஜய் வந்து காவேரியை அழைச்சிக்கிட்டு ஃபார்ம் ஹவுஸ்க்கு வந்துருந்தாங்க. அங்கே வந்ததுமே பார்த்தோம்னா விஜய் வந்து அவங்க காவேரியை நல்லபடியாகவே கவனிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க வேலை செய்யப்பட்டவங்க சொல்கிறாங்க, ஐயா இதே மாதிரிக்கு கூடி சீக்கிரமாக நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடணும் ஐயா, அம்மா வந்ததை பார்த்தா எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படிங்கவும் இப்போ விஜய் சொல்கிறாங்க, அம்மா கூடி சீக்கிரத்துலேயே நம்ம வீட்டுக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து காவேரியோட அம்மா சாரதாவை தான் காட்டுறாங்க. என்னது இவ்வளோ நேரம் ஆனதுக்கப்புறமும் காவேரி ஆளையே காணலை அப்படின்னு சொல்லவும் உடனே குமாரோட அம்மா சொல்கிறாங்க, ஸ்டாலை பார்க்க போகிறதானே சொல்லிட்டு போனா, அதுக்கப்புறமா என்னை இவ்வளோ நேரமாக பார்த்துட்டு இருக்கிறா என்னன்னு சொல்லிட்டு ஃபோனை பண்ண அப்படிங்கவும் இப்போ கங்காவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம்மா காவேரி போய் இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சுது, அங்கே என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் புரியல, தனியாக வர போனா, அதனால நீ ஃபோனை பண்ணுமா, ஏற்கனவே இங்கே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா பசுபதியும் ராகினியும் வந்து அவங்க வெண்ணிலாவோட மாமா கிட்ட தான் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வெண்ணிலாவோட மாமாட்ட வந்து அவங்க பசுபதி சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் எதுக்காக வந்து ஊரை விட்டு பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் நீங்கள் போகக்கூடாது, வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக தானே உங்ககிட்ட நாங்கள் பேசியிருக்கிறோம், நீங்கள் என்னென்ன இப்போ ஊரை விட்டே போறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து வெண்ணிலாவோட மாமா சொல்கிறாங்க, விஜய் என்னை போட்டு அடிச்சுட்டான், எப்படி அடிச்சான் தெரியுமா, அதனால தான் நான் ஊரை விட்டு போகிறேன், அது மட்டும் இல்லாமல் உங்களை பற்றியும் நான் உண்மையை சொல்லிட்டேன் அப்படிங்கவும் இது கிட்டதுமே ராகினி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது எங்களை பற்றி விஜய் கிட்ட உண்மையை சொல்லிட்டீங்களா, நாங்கள் தான் இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டீங்களா அப்படிங்கும்போது, ஆமாம்மா எனக்கு ஒரு வழி தெரியல, அவன் எப்படி என் கழுத்தை பிடிச்சான் தெரியுமா, அதனால தான் நான் பயந்துட்டு நான் உங்களை பற்றி நான் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கம்மா, இதுக்கு மேலே நான் ஒரு நிமிஷம் கூட அங்கே இருக்க மாட்டேன், நான் அங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ராகினி பசுபதியும் சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் போகக்கூடாது, அவன் என்ன பண்ணினாலும் சரிதான், நீங்கள் எதுக்காக போகணும், அது மட்டும் இல்லாமல் அவன் காவேரியை கான்ட்ராக்டில் தானே அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அந்த கான்ட்ராக்டும் ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சுது, ஆனாலும் அவள் கழுத்தில் கிடக்கிற தாலியை வச்சு தான் அவள் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறா, அவள் ஃபர்ஸ்ட்டு கான்ட்ராக்டில் தான் போட்டுட்டு வந்தா, ஆனால் இங்கே கிடக்கிற சொத்தையும் எல்லாம் பார்த்து தான் அவளுக்கு இப்போ போகிறதுக்கு மனசு இல்லாமல் அவள் விஜய் விட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறா, நீங்க மட்டும் எதுக்காக போறீங்க, உண்மையை சொல்ல போனா வெண்ணிலாவுக்கு தான் எல்லா உரிமையும் இருக்கு, இவ கழுத்துல கிடக்கிற ஒரு தாலியை வச்சுக்கிட்டு தான் காவேரி இப்படிலாம் ஆட்டம் போட்டுட்டு கிடக்குறா, அதே மாதிரிக்கு கூடிய சீக்கிரத்துல வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் நம்ம கல்யாணம் பண்ணி வச்சுட்டோன்னு வச்சுக்கிடுங்களேன், அதுக்கப்புறமா அவளால் எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வெண்ணிலாவோட மாமா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ராகினி நீ சொல்லிட்டு இருக்கிற, நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனால் விஜய் ஒத்துக்கணுமே அப்படிங்கும்போது அவன் ஒத்துக்கலான்னு என்ன, நீங்கள் ஒத்துக்க வைக்கணும், நீங்கள் இப்போ வீட்டை விட்டு போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக வெண்ணிலாவை அவன் வந்து அசால்ட்டாக அவன் வீட்டை விட்டு அனுப்பி விட்டுருவான், அப்படி நடந்துடக்கூடாது, நீங்கள் அங்கே தான் இருக்கணும், நீங்கள் எப்படி இருந்தாலும் சரிதான், வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும். அது மட்டும் இல்லாமல் அவன் வந்து காவேரியை கான்ட்ராக்டில் தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அந்த கான்ட்ராக்ட் தான் முடிஞ்சு போச்சுதுல, அந்த விஷயம் மட்டும் வெளியே தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து காவேரி பக்கம் நிற்க மாட்டாங்க, எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் கேட்டதுமே வெண்ணிலாவோட மாமாவோட மனசு மாற ஆரம்பிச்சிருது. அப்போ ராகினி வந்து அவங்க அப்பாவை பார்த்துட்டு கண்ணை காட்டவும் அவங்க அப்பாவும் சொல்கிறாங்க, ஆமாம், ராகினி சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். கூடிய சீக்கிரத்திலே வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. அப்போ அவளால் எதுவுமே செய்ய முடியாது. அவள் கான்ட்ராக்டும் முடிஞ்சு போச்சுது. அதனால அவள் கழுத்தில் கிடக்கிற தாலி வச்சு தான் இந்த மாதிரிக்கெல்லாம் விஜயை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு இருக்கிறா. அதுதான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வெண்ணிலா வந்தால் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி தானே விஜய் வந்து கான்ட்ராக்ட் போட்டிருக்கிறான். அப்படின்னா வெண்ணிலாவுக்கு மேலே விஜய்க்கும் ஆசை இருக்க தானே செய்யுது. ஆனால் இப்போ காவேரி வந்து இந்த மாதிரிக்கு தூண்டி விட்டுட்டு இருக்கனால தான் விஜய் இப்படிலாம் பேசிட்டு இருக்கானே தவிர மற்றபடி விஜய்க்கு மனசில் வந்து வெண்ணிலா இருக்க தான் செய்கிறா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ஆமாம்மா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. வெண்ணிலாவை விஜய் பக்கத்தில் கொஞ்சம் பழக விடுங்க, கண்டிப்பாக விஜயோட மனசு மாற ஆரம்பிச்சிரும். கூடிய சீக்கிரத்தில் உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருங்க. அப்புறமா அவளாவே தனியாக போயிருவா, நீங்க எதுக்காக போகணும்? விஜய் குடும்பத்துக்கு அவ்வளோ சொத்து இருக்குது, உட்காந்து சாப்பிட்டாலே 10 தலைமுறைக்கு சாப்பிடலாம். அதனால தான் அவ ஆசைப்பட்டுட்டு காவேரி அங்கேருந்து போக மாட்டேங்கிறா. அவ்வளோ சொத்துக்கும் உங்க பொண்ணு தான் வந்து சொந்தக்காரி ஆகணும். அதனால வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கு நீங்க கல்யாணத்தை பண்ணி வச்சிருங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லா சொத்துகளும் அவ வெண்ணிலாவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லவும் இப்படிலாம் பேசினதுமே வெண்ணிலாவோட மாமாவோட மனசு வந்து மாறிடுச்சு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நல்ல வேலையா நான் இப்போ ஊருக்கு தான் போகலான்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன், உங்ககிட்ட பேசினதுக்கு அப்புறமா தான் எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்குது. இன்னுமேலும் விஜய் என்ன பண்ணாலும் சரிதான், நான் அந்த வீட்டை விட்டு போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ராகினியும் அவங்க அப்பாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுதாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா காவேரியை தான் காட்டுறாங்க. காவேரிக்கு அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. என்ன காவேரி நம்மளுக்கு ஸ்டால் கிடச்சிருச்சா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம்மா ஸ்டால் கிடச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ அப்பளம்லாம் வந்து எடுத்துகிட்டு போகலையா, நான் 2 பேர்ட்டு நான் கொடுத்து விடுதேன், ஏன் நானே எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லாமல் இது கேட்டதுமே காவேரி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நம்ம அங்கே விஜய் வீட்டுக்கு வந்திருக்கிறோம், அம்மா என்னன்னா ஸ்டாலுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி அடைவோம். உடனே பார்த்தோம்னா விஜய் வந்து ஃபோனை வாங்கி அவங்க குரலை பேசுகிறாங்க, அதாவது காவேரியோட குரலை பேசுகிறாங்க. அம்மா நீங்களாம் ஒன்று வர வேண்டாம், ஸ்டாலுக்கு வந்து நானே வந்து எல்லா அப்பளப்பும் எடுத்துகிட்டு வந்துட்டேன், வேணா கொஞ்சம் தான் தேவைப்படுது, அதை நான் கேட்கும் போது நீங்கள் கொடுத்து அனுப்புனா போகிறேன், நீங்கள் ஒன்றும் வர வேண்டாம், நானே வந்து கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே சாரதா சொல்கிறாங்க, என்ன காவேரி உன் குரல்ல வித்தியாசம் தெரியுது, என்னாச்சு அப்படின்னு கேட்கவும் உடனே வந்து காவேரி பார்த்தோம்னா விஜய்கிட்ட இருந்து ஃபோனை வாங்கியிருந்தாங்க. அப்போ விஜய் வந்து சிரிக்கவும் அப்போ வந்து காவேரி சொல்கிறாங்க, அம்மா அதெல்லாம் ஒன்றும் ஆகலம்மா, நான் கொஞ்ச நேரத்தில் நானே வந்து வாங்கிட்டு இருந்தேன், நீங்கள் ஒன்றும் அங்கே எங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்க வேண்டாம், அப்படின்னா நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுறேன், நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கவும் சரின்னு சொல்கிறாங்க சாரதா. அடுத்து பார்த்தோம்னா சாரதாவுக்கு சந்தேகம் வருது, என்னது அவளுடைய குரல்ல ஏதோ தடுமாற்றமாக இருந்தது, நான் இருக்கும் ஸ்டாலுக்கு நானே கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து அப்பளத்தை எடுத்துட்டு ஸ்டாலுக்கு வராங்க.